தமிழகத்தில் மத்திய அரசின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒருநாள் சம்பளத்தை சமீபத்தில் மத்திய அரசு உயர்த்தி அறிவித்தது. இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதியை வழங்கவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டி வந்தார். இதனால் மத்திய அரசை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்தது. அதன்படி இன்று மாநிலம் முழுவதும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பாலவனத்தம் கிராமத்தில் இன்று வருவாய்த்துறை அமைச்சர் KkssrRamachandran தலைமையில் ஆர்ப்பாட்டம் என்பது நடந்தது. பெண்களை கிராம சபை கூட்டம் நடத்துவதாக கூட்டிக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வைத்தது தொடர்பாக பெண்மணி ஒருவர் கேள்வி எழுப்பியதும் அமைச்சர் மற்றும் அரசு அதிகாரிகள் தெரித்து ஓடிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai தனது இணைய பக்கத்தில் வெளியிட்டிருப்பதாவது: இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச்சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தில் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுக அமைச்சர் KkssrRamachandran. அங்கிருந்த பாஜக அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய துணைத் தலைவர் மீனா இதுகுறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து சென்றுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு 39,339 கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் அறிவார்கள். தமிழகத்திற்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவரிடம் மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்னானது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடி கொண்டிருக்கிறது திமுக. தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பலமுறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை என வீடியோவுடன் பதிவிட்டு திமுகவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாவதால் திமுகவுக்கு பேரிடியை இறக்கியுள்ளது.
கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போடுறீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துனீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்களை நீங்க கூட்டிட்டு கூடாது. இந்த இடத்துல மக்களால நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சுக்கணும். நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு அமைச்சர் வந்து எப்படி? சரி, ஒரு அமைச்சர் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. 3 நாள் வேலையில எவ்வளவு காசு மோசடி நடக்குது. முன்னாடி நீங்க கூடவே கூடாது. ஏன் கூடக்கூடாது? அப்படி அப்படி என்ன
இங்க பாருங்க, 100 நாள் வேலை திட்டம்னா இங்க உள்ள மக்கள் மட்டும் தான் பேசணும். ஓட்டுரிமை உள்ளவங்க இங்க மட்டும் தான் பேசணும். யார் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? பூராமே வேலைக்கு வராம சம்பளம் எத்தனை பேத்துக்கு? இவங்க பூரா வேலைக்கு வந்தவங்க, வேலைக்கு வராம வராத ஆளுங்க இங்க வர சொல்லுங்க. வேலைக்கு வராம இங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தான் மத்திய அரசு வந்து இது பண்ணிருக்கு. மிகப்பெரிய ஊழல் செஞ்சதுனால இன்னைக்கு பணத்தை மத்திய அரசு நிப்பாட்டி இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 35 கோடி ரூபாய் வந்து 100 நாள் வேலை திட்டத்துல வந்து ஊழல் பண்ணிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல 100 நாள் வேலை திட்டத்துல 35 கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. இங்க கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறாங்களா? பண்ண ஊழல் பண்ணி விட்டு 35 கோடி ரூபாய் விருதுநகர் மாவட்டத்துல 35 கோடி ரூபாய் 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.